நிச்சயம் நடக்கும், நிச்சயம் செய்வா, நிச்சயம் பெற்றுக் கொள்வேன், நிச்சயம் மோட்ச ராஜ்யத்துக்கு சேர்வேன், நிச்சயம் நான் இயேசுவின் பிள்ளை என்கிற ஆணித்தரமான விசுவாசம், அது ஆரோக்கியம் உள்ள விசுவாசம். அன்பு உறவுகளே, இயேசுவின் இனிதான நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. தீத்து ஒன்று பதினான்கிலே விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி, அதாவது ஆரோக்கியமுள்ள விசுவாசம் அல்லது விசுவாசத்தில் ஆரோக்கியம், ஏனோ தானோ அப்படின்னு விசுவாசிக்கிறது. அவரு செய்யலாம், செய்யாம போகலாம், அவர் கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம் அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமான விசுவாசம். நம்முடைய விசுவாசம் அப்படியாக இல்லாதபடி வளர்ந்த விசுவாசமாக, வளர்ந்து கொண்டிருக்கிற விசுவாசமாக, பெருகிக் கொண்டிருக்கிற விசுவாசமாக, ஆரோக்கியமுள்ள விசுவாசமாக நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். நாளுக்கு நாள் அவர் மீது வைத்திருக்கிற விசுவாசம், அவர் சொன்ன வார்த்தையின் மீது வைத்திருக்கிற விசுவாசம் பெருகிக் கொண்டே இருக்கணும். விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களாக அல்ல, விசுவாசத்தில் தேய்மானத்தை சந்திக்கிறவர்களாக அல்ல, விசுவாசத்தில் வளர்பிறையை காண்கிறவர்களாக நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆரோக்கியமுள்ள விசுவாச பிள்ளைகளாக நாம் வாழ்வதற்கு தொடர்ந்து தீர்மானித்து வாழ்வோம். தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless.